ஒன்று ராஜாக்களின் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் எட்டு முதல் பதினாறு வசனங்கள். ஒன்று ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரத்தில் எட்டு முதல் பதினாறு வசனங்களில் ஒரு சம்பவம் போடப்பட்டது. எலியா என்ற தேவனுடைய தாசன் இந்த பூமியிலே வாழ்ந்தார். வேதத்தில் உள்ள எல்லா சம்பவங்களும் உண்மையாக நடந்த சம்பவங்கள். இஸ்ரேல் தேசத்திலே எலியா என்று ஆண்டோடைய ஒரு அருமையான தாசன் வாழ்ந்து வந்தார். அவர் வாழ்ந்த நாட்களிலே தேசம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு பஞ்சம் வந்தது. அப்பொழுது கர்த்தர் அவருடைய வார்த்தை அவருக்கு உண்டாகி ஆண்டவர் அவரோட பேசுகின்றார். அந்த பதினேழாம் அதிகாரம் ரெண்டாவது நான் வாசிக்கின்றேன். பின்பு கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று. அவர், நீ இவ்விடத்தை விட்டு கீழ் திசை நோக்கி போய் யோர்தானுக்கு நேராக இருக்கிற கேரித் ஆற்று நீரை நீ ஒளிந்து கொண்டிரு. அந்த ஆற்றின் தண்ணீரை குடித்து குடிப்பாய். அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன் என்றார். அந்த தேசம் முழுவதும் பஞ்சம், சாப்பிட உணவில்லை. அப்பொழுது ஆண்டு எலியாவை பார்த்து சொல்கிறார், நீ இங்கேருந்து கிளம்பி கேரித் ஆற்று பக்கத்தில் போ, அங்கே வந்து அந்த ஆற்று தண்ணீரை நீ குடித்து காகங்கள் உனக்கு சாப்பாடு கொண்டு வரேன்னு சொல்லி ஆண்டு சொல்லும் பொழுது அது அதுபடியே அவர் சென்ற பின்பாக ஒவ்வொரு நாளும் காகங்கள் அவருக்கு என்ன கொடுக்க தான் விடிய காலத்துலேயே அப்பம் இறைச்சியும் கொடுக்குறது. அதே போல் சாயங்காலம் ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் யாரை கொண்டு போஷித்தார்? காகத்தை கொண்டு. ஹல்லேலூயா. ஆண்டவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. எந்த நம் மனிதர்கள் உதவி செய்ய மாட்டார்கள், எனக்கு உதவி வராது என்று நீங்கள் நினைத்தீர்களோ, நீங்கள் எதிர்பாரா மனிதர்கள் எதிர்பாரா நேரத்தில் உங்களுக்கு கர்த்தர் உதவி செய்ய வல்லவர். ஹல்லேலூயா. அவர் அற்புதர், இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்ய வல்லவர். அவரே சர்வ வல்லமையுள்ள தேவன். அவரால் எந்த காரியம் செய்ய முடியும், செய்ய முடியாத காரியங்கள் எதுவுமே கிடையாது. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் விசுவாசிங்கள். அருமையான இந்த எலியா தாசனுக்கு ஒவ்வொரு நாளும் காகங்கள் இறைச்சியையும் அப்பத்தை கொடுத்தது. அப்படியாக அவர் போஷிக்கப்பட்டார். பின்பு ஒரு நாள் அந்த ஆற்று கேரித் ஆற்றோட நீர் வற்றி போனது. அதற்கு பிற்பாடு ஒன்று ராஜாக்கள் பதினேழு எட்டு நான் வாசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று. அவர், நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் ஊருக்கு போய் அங்கே தங்கியிருந்து உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்க ஒரு விதவைக்கு கட்டளையிடுவேன். ஹல்லேலூயா. திரும்ப ஆண்டு வார்த்தை அவனுக்கு உண்டாகி ஆண்டு சொல்லியிருந்தார், நீ சாரிபாத் அப்படிங்கிற ஊருக்கு போ, அங்கே ஒரு விதவை இருப்பாள், அவளை கொண்டு உன்னை நான் போஷிப்பேன். ஹல்லேலூயா. முதலாவது ஆண்டவரை நேசிக்கின்ற அந்த ஊழியனுக்கு காகங்கள் உணவு கொடுத்தது. பின்பதாக ஆண்டு சொல்றார், ஒரு விதவையின் மூலமாக நான் உன்னை போஷிப்பேன். இந்த சம்பவத்தை நாம் இன்றைக்கு தியானிக்கப் போகின்றோம். ஒன்று ராஜாக்கள் பதினேழு நான் பத்தாம் வசனம் வாசிக்கின்றேன். அப்படியே அவன் எழுந்து சாரிபாத்துக்கு போனான். அந்த பட்டணத்தின் ஒலிமுக வாசலுக்கு அவன் வந்த போது அங்கே ஒரு விதவை விறகு பொறுக்கிக் கொண்டிருந்தாள். அவள் அவளை அவனை பார்த்து கூப்பிட்டு, நான் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணீர் ஒரு பாத்திரத்தை எனக்கு கொண்டு வா என்றான். கொண்டு வர அவள் போகிற போது அவன் அவளை நோக்கி கூப்பிட்டு சொன்னான், கொஞ்சம் அப்பம் உன் கையில் எனக்கு கொண்டு வா என்றான். அதற்கு அவள், பானையிலே ஒரு பிடி மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இதோ நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போக அது எனக்கும் அவனுக்கும் ஆயத்தப்படுத்துகிறதுக்கு இரண்டு விறகு பொறுக்குகிறேன் என்றார். ஹல்லேலூயா. அருமையான வசனம் சொல்லுகின்றது. அவளும் விதவை என்று போடப்பட்டது. கணவன் மரித்து போனான், ஒரே ஒரு குமாரன். அவள் சொல்லியிருந்தாள், வீட்டில் எனக்கு வந்து சாப்பிட எதுவுமே கிடையாது. அந்த மனுஷ இடத்துல கேட்கிறார், எனக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டு வா, எனக்கு கொஞ்சம் அப்பம் கொண்டு வா என்று தேவனுடைய மனுஷன் வந்து அந்த விதையை பார்த்து கேட்கும்பொழுது விதவை அவரை பார்த்து பேசுகின்ற வார்த்தை, என்னுடைய வீட்டில் வந்து ஒரு பிடி மாவு தான் இருக்குது, என் பாத்திரத்தில் கொஞ்சோண்டு எண்ணெய் இருக்குது, இதை நானும் என் பையனும் சாப்பிட்டு நாங்கள் செத்து போகிறதுக்கு நான் ரெண்டே ரெண்டு விறகு போகிறேன்னு சொல்லி அவளுடைய தரித்திர நிலைமை, அவருடைய ஏழ்மை நிலை இவ்வாறு இருக்கிறது. அப்பொழுது தேவனுடைய தாசன் அவளை பார்த்து இவ்வளவு சொல்கிறார். அப்பொழுது எலியா அவளை பார்த்து, நீ பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின்படியே ஆயத்தப்பட்டு, ஆனாலும் முதலில் அதில் எனக்கு ஒரு சிறிய அடை பண்ணி என்னிடத்திலே கொண்டு வா, பின்பு உனக்கும் உன் குமாரனுக்கும் பண்ணலாம். கர்த்தர் தேசமே மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையில் மா செலவழிந்து போதுமில்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போதுமில்லை என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார் என்றார். அல்லேலூயா. அருமையான தாசன் சொல்கிறார், நீ இப்போ அந்த ஒரு பிடி மாவை கொண்டு அந்த கொஞ்சம் எண்ணெய் கொண்டு நீ செய்யும் பொழுது அதில் எனக்கு ஒரு சிறிய அடை மாத்திரம் எனக்கு செய்து தான், அதுக்கு பிறகு கர்த்தர் தேசத்திலே மழை வரும் வரைக்கும் உன் பானையில் ஒரு நாளும் மாவு அது செலவழியாது, உன் கலசத்தில் எண்ணெய் ஒரு நாளும் அது குறைந்து போகாது என்று இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே நான் சொல்லணும்னு சொல்லி அவர் ஒரு தீர்க்கதரிசி, அந்த அப்பேற்பட்ட பெரிய மனுஷன், தேவனுடைய மனுஷன் சொல்லுகிறார். அவளை பார்த்து சொல்லும்பொழுது அவள் அந்தபடி தேவனுடைய ஊழியனுக்கு கீழ்ப்படிந்து முதலாவது எலியாவுக்கு சரி அடை கொண்டு கொடுக்கும் பொழுது கர்த்தர் அவளை ஆசீர்வதித்து, வசனம் போடப்பட்டது பதினேழாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையில் மா செலவழிந்து போகவில்லை, கலயத்தில் எண்ணெய் குறைந்து போகவில்லை. அந்த பதினைந்தாம் வசனம், அவள் போய் எலியாவின் சொற்படி செய்தாள், அவளும் இன்னும் அவள் வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டார்கள். ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, அநேக நாள் அவளும் அவளுடைய வீட்டாரும். எவ்வளோ பெரிய அற்புதம். ஹல்லேலூயா. நீங்கள் இந்த வேதத்தை தியானிங்கள். இயேசு இன்றும் ஜீவிக்கின்றார். அவர் அற்புதம் செய்ய வல்லவர். அவருடைய கரங்கள் குறுகி போகவில்லை, அவருடைய செவிகள் மந்தமாகவில்லை, அவருடைய கண்கள் குருடாகி போகவில்லை. அவருடைய கண்கள் உங்களை நோக்கி பார்க்கிறது, அவருடைய செவிகள் உங்களுடைய கூப்பிடுக்கு திறந்திருக்கிறது, அவருடைய கரங்கள் உங்களை நோக்கி வருகின்றது. நான் உனக்கு உதவி செய்ய நான் வல்லவர், நீ என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு எட்டாத காரியங்கள் உனக்கு அறிவிப்பேன். ஆபத்து காலத்தில் நீ என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உன்னை விடுவிப்பேன். நான் இந்த பஞ்ச காலத்திலே நான் உன் ஆத்ம திருப்தியாக்க என்னுடைய ஏழ்மை தரித்திரத்தை மாற்றி ஒரு பிடி மாத்திரம் இருந்த அந்த விதவையின் வீட்டில் ஒரு தேவனுடைய மனுஷன் நுழைந்து அவருக்கு அவர் சிறிய அடை ஒரு ரொம்ப கொடுக்கல, ஒரு கொஞ்சோண்டு தண்ணி கொஞ்சம் சாப்பாடு கொடுத்தா அது நிமித்தம் அந்த தேசத்தில் பஞ்சம் முடியும் மட்டும் அவருடைய பானையில் மா குறைவில்லை. எவ்வளோ பெரிய அற்புதம்! அந்த எண்ணெய் குறைவே இல்லை. ஹல்லேலூயா. இயேசு இன்று ஜீவிக்கின்றார். காண ஒரு கல்யாணத்திலே வெறும் தண்ணீரே திராட்சை மாற்றிய இயேசு இன்று உங்கள் வீட்டில் எல்லா தரித்திரத்தை ஏழ்மையை மாற்ற போகிறார். ஹல்லேலூயா. நீங்கள் விசுவாசிங்க. அதிகமான பஞ்சங்கள் தேசம் முழுவதுமே காணப்படுகின்றது. பணப்பஞ்சம், தண்ணீர் பஞ்சம் காணப்படுகிறது, சுகாதார பஞ்சம். அநேக மக்கள் காய்ச்சல் அவதிப்பட்டு இன்றைக்கு கொள்ளை நோய்கள், டெங்குனால் அதிக ம அநேகர் மருத்துவ கொண்டிருக்கிறார்கள். அநேக வியாதிகள் மூலமாக, கேன்சர் மூலமாக மருத்துவ கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் ஆண்டு உங்களை உங்கள் குடும்பத்தை பாதுகாப்பார். அவருடைய கிருபை, அவருடைய பிரசன்னம், அவருடைய நிழல் உங்களை கூட எப்போதும் இருக்கும். அவருடைய மறைவில் நீங்கள் இருக்கும்பொழுது எந்த தீமையும் ஒரு நாள் அணுகாது. கர்த்தர் உங்களை பஞ்சத்தை, ஏழ்மை, தரித்திரத்தை மாற்றார். அவர் உங்களை செழிக்க செய்வார். நீங்கள் இயேசு விசுவாசிங்க. கர்த்தர் உங்களை ஆத்மா எல்லாத்தையுமே விலகி பாதுகாப்பார். இயேசு கிறிஸ்து சீக்கிரம் அந்த பூமி வரப்போகிறார். உங்களை அவரோடு கூட அழைத்து கொண்டு செல்வார். இப்போது உள்ள இந்த பாடுகள் இனிவரும் அந்த உலகத்தின் மகிமைக்கு ஒரு நாள் ஈடாகாது. நம்ம படுகின்ற இந்த பாடுகள்லாம் ஒரு நாள் மாறிப்போகும். நீங்கள் கடந்து போகின்ற இந்த சூழ்நிலை இப்படியே இருக்காது. ஒரு நாள் உங்களுடைய தரித்திரம் மாறும், ஏழ்மை மாறும். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கென்று கொடுங்க, ஆண்டு பிள்ளைங்களுக்கு விதைங்க, ஊழியத்தை தாங்குங்க, அநேகருக்காக நீங்கள் ஜெபிங்க. கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைங்களும் ஆசீர்வதிப்பார். நீங்கள் எவ்வளோ அதிகமாக கொடுக்கீங்களோ அவ்வளோ உங்களுக்கு கொடுக்கணும். ஹல்லேலூயா. நீங்கள் எந்த அளவு அளக்கீங்களோ அதே அளவு உங்களுக்கு அளக்கப்படும். நீங்கள் அமுக்கி குலுக்கி சரிந்துலுமே அங்கே கொடுங்க. உங்கள் திராணிக்கு மேலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் ஆசீர்வதிப்பார். வானத்தின் பலகணிகளை திறந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் அவருடைய தனது நல்ல பொக்கிஷாலியாக வானத்தை திறப்பார். கர்த்தரை ஆசீர்வாதம் உங்கள் வீட்டில் வேணும். தன்னுடைய பிள்ளைங்க ஒரு நாளும் சாபத்தில் ஏழ்மையில தரித்திரத்தை வாழ்கிற அவர் ஒரு நாள் விரும்ப மாட்டார். கர்த்தரை ஆசீர்வாதம் நமக்கு கண்டிப்பாக வேணும். அவருக்காக நாம் பரிசுத்தமாக வாழ வேண்டும். அவருக்கு பிரியமாக வாழும் பொழுது, ஊழியர்களை தாங்கும் பொழுது, ஊழியர்களை குறை சொல்லாமல் நமக்கென்று கொடுத்த கொஞ்சம் வருமானத்தில் ஆண்டவருக்காக கொடுத்து, சபைகளுக்கு கொடுத்து, ஊழியங்களுக்கு கொடுத்த கொடுக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பெருக பண்ணுவார். அந்த விதையை போல விதவையும் விதையும் மகனும் மட்டும் சாப்பிட இருந்த அந்த மாவில் ஒரு பிடி மாவில் தேவனுடைய ஊழியத்துக்கு கொடுத்த பொண்ணு பின் பின்பதாக அவளும் அவருடைய வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டார்கள். ஹல்லேலூயா. அதே போல் நீங்கள் கொடுங்க, உங்களுடைய நிலைமை மாற்றுவார். இயேசு கிறிஸ்து நோக்கி, ஆண்டவரே என் குறையை மாற்றுங்க, என் தரித்திரத்தை மாற்றுங்க, என் ஏழ்மையை மாற்றுங்கன்னு சொல்லி நீங்கள் உங்களுடைய வாயினால் அவரை நோக்கி கூப்பிடுங்க. ஹல்லேலூயா. என்னை நோக்கி நீ கூப்பிடுது ஆனால் ஆண்டவர் சொல்லாரு, நீ கூப்பிடு, நான் உனக்கு மறுஉத்தரவு கொடுப்பேன், நான் உனக்கு இறங்கி வந்து ஆசிரிப்பேன், உன்னை ஆசிரிக்க கர்த்தர் பிரியமாக இருக்கணும். ஹல்லேலூயா. கர்த்தர் இஸ்ரவேலை ஆசிரிப்பே அவருக்கு பிரியமா, பிரியமான ஜனங்களுக்கு அவர் பிரியமான நித்தியை கொடுக்கின்றார். உங்களுடைய இரவின் சொப்பனங்களை, என் வாழ்க்கையை குறித்து பாரங்கள், எதிர்காலம் என்ன ஆகுமோ என்று உங்கள் பயத்தை மாற்றி போடுங்க. கர்த்தவங்க எல்லா தரித்திரத்தை மாற்றார், ஏழ்மையை மாற்றார். அந்த விதையை கர்த்தர் ஆசிரியர் போல இந்த நாளிலும் கணவன் இல்லாத சூழ்நிலையில் இந்த நிகழ்ச்சி பக்கம் யாராக இருந்தாலும் கர்த்தவங்களுடைய எல்லா வேதனையை மாற்ற தனிமையில் கர்த்தவங்களோட கூட இருந்து உங்க கரம் பிடிப்பார். உங்களுடைய எல்லா சூழ்நிலையை கர்த்தர் மாற்ற வல்லவர். ஹல்லேலூயா. நீங்கள் விசுவாசிங்க, இயேசு கிறிஸ்து நோக்கி கூப்பிடுங்க. அப்பொழுது கர்த்தவங்க எல்லா சூழ்நிலையை மாற்ற வல்லவர்.